இறையேசுவில் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, புனிதத்திற்கு முன் புனிதத்திற்கு பின் என்று பார்க்கின்ற பொழுது புனித அகஸ்டினுடைய வாழ்வினுடைய தத்துவங்களும் அவருடைய வாழ்க்கையில் புரட்டி போட்ட ஒவ்வொரு சமயங்களுமே அவருடைய புனிதத்திற்கான ஒரு தொடர் பயணமாக இருந்தது. புனிதத்திற்கு முன் அவர் எப்படி விழிப்பாயிருந்தார், தயாரிப்போடு இருந்தார் என்று சிந்திக்க வேண்டும். மற்றும் புனிதத்திற்கு பின் அவருடைய அந்த விழிப்பும் அவருடைய அந்த தாகமும் எப்படி இருந்தது என்று நாம் சிந்திக்க அழைப்பு விடுக்கப்படுகிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, புனித அகஸ்டின் அவருடைய வாழ்வு சற்று மாறுபட்ட நிலையில் இருந்தது. முழுக்க முழுக்க இந்த உலக கவர்ச்சிகள் மட்டும்தான் எனக்கு நிம்மதி என்ற நிலையிலே அவர் வாழ்ந்தார். அந்த ரோமன் பேரரசு காலத்திலே அவர் வாழ்கின்ற அந்த சமயத்திலே அந்த மக்களுடைய சிந்தனையெல்லாம் வெவ்வேறாக இருந்தது. மணிக்கேயசம் என்று சொல்கின்ற கொள்கை அவர்கள் மத்தியிலே இருந்தது. மணிக்கேயசம் என்று அந்த சொல்கின்ற அந்த கொள்கையானது இந்த உலகம் தருகின்ற ஆசைதான், இந்த உலகம் தருகின்ற நிம்மதிதான், இந்த உலகம் தருகின்ற அனைத்து விதமாக தான் மனிதனுக்கு மகிழ்ச்சியை தருகிறது, அவனுக்கு நிரந்தரத்தை தருகிறது என்று அவருடைய கொள்கையிலே புனித அகஸ்டினும் அதில் இணைத்து கொண்டிருந்தார். மனிதனாக இருந்த அகஸ்டினுடைய வாழ்வு இருளான நிலையிலே இருந்து கொண்டிருந்தது. இதனுடைய அந்த அடிப்படையிலே நேற்று நாம் கொண்டாடிய புனித மோனிகாவுடைய அந்த தாய் ஒவ்வொரு நாளுமே இந்த மகனுக்காக கண்ணீர் விட்டு சிந்தினார். அவருடைய வேண்டுதலும் அவருடைய விடா முடியாத அந்த நம்பிக்கையும் தான் தன்னுடைய மகன் மனமாற வேண்டும் என்ற ஆசையை அவர் ஒவ்வொரு நாளுமே அவர் வேண்டிக் கொண்டிருந்தார். அந்த வேண்டுதலின் வழியாக அந்த கொள்கையிலிருந்து புனித அகஸ்டின் விடுபட்டு வர வேண்டும், அகஸ்டினுடைய வாழ்வு மாறுபட வேண்டும் என்று அந்த வாழ்க்கையிலே அவர் பல்வேறு நிலைகளிலே அவர் கடவுளை விட்டு வெகு தொலைவில் புனித அகஸ்டின் இருந்தார். அவர் கடவுளுடைய மறுப்பு கொள்கையிலே கடவுள் வேண்டாம் என்ற நிலையிலே கடவுள் சொல்கிற திருச்சபைக்கான சட்டங்களும் தேவையில்லை என்றும், கடவுள் என்பவர் இல்லை என்றும், இந்த ஆன்மா என்பது இல்லை என்றும், உடல் தான் நமக்கு சந்தோஷத்தை தருகிறது என்ற நிலையிலே அவருடைய வாழ்க்கை மெக்க போக்கான ஏதோ மேம்போக்கான வாழ்க்கையோடு அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். 386வது ஆண்டிலே புனித வனத்து சின்னப்பருடைய வாழ்க்கையை பற்றி அவர் ஆழமாக வாசிக்கின்றார். அவருடைய வாழ்க்கை கொஞ்சம் சற்று அவருக்கு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கின்ற பொழுது, ஒரு இரவிலே அவர் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு குரல் ஒன்று அவருடைய காதிலே விழுகின்றது. அந்த குரலானது எடுத்து வாசி, எடுத்து வாசி என்று அந்த குரலானது புனித அகஸ்டினுடைய காதில் விழ செய்கின்றது. அந்த எடுத்து வாசி என்ற வார்த்தை ரோமையர் அதிகாரம் 13 இறை வார்த்தை 13-14 இந்த வார்த்தை அவரை மாற்றத்திற்கான ஒரு வித்தாக, மாற்றத்திற்கான புது வாழ்வாக இந்த இறை வார்த்தை இருந்தது. அவர் களியாட்டம், குடிவெறி, கூடா ஒழுக்கம், காமவெறி, சண்டை சச்சரவு ஆகியவை தவிர்ப்போமாக. தீய இச்சைகளை தூண்டும் ஊனியல்பின் நாட்டங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் என்று அந்த வார்த்தையிலே இருந்தது. அதை வாசித்த அவர், இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொன்றுமே நிரந்தரம் அல்ல, இயேசுவை நான் அணிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகம் அவருக்கு இருந்தது. அப்பொழுதுதான் அவர் புரிந்து கொண்டார், ஏன் என் தாய் எனக்காக வேண்டினார், ஏன் என்னுடைய தாயினுடைய அந்த வேண்டுதல் என்னை இவ்வளவு மாற்றத்துக்கு கொண்டு வந்தது என்பதை அந்த நேரத்தில் அவர் உணர்ந்து கொண்டார். புனிதத்தினுடைய மேன்மையை அவர் உணர்ந்து கொண்டதால் இன்று நமக்கு திருச்சபைக்கான பெரும் ஒரு எழுத்தாளராக, மெய்யியலாளராக, மறைநூல் அறிஞராக, ஆயராக இருக்கிறது என்றால் அவருடைய விழிப்பும் அவர் கடவுள் மீது கொண்ட ஆர்வம்தான். அவர் எழுதிய நூல்களெல்லாம் நாங்கள் இந்த குருத்துவத்தில் படிக்கின்ற பொழுது மெய்யியல் என்று சொல்வார்கள், பிலாசபி, மற்றும் இறையியல் என்று சொல்வார்கள். அந்த இறையியலுக்கான மெய்யியலுக்காகவும் இறையியலுக்காகவும் நாங்கள் படிக்கின்ற பொழுது கடவுளை பற்றி நாம் அவரை பற்றி எங்கு இருக்கின்றார், அவரை எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும், இந்த மெய் ஞானத்தால் அறிந்து கொள்ள முடிய அளவுக்கு அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் நம்முடைய திருச்சபைக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய எழுத்தாக மாறியது. அந்த மெய்யியல் என்று சொல்கின்ற அந்த படிப்பின் வழியாக, அவருடைய நம்பிக்கையின் கோட்பாட்டு வழியாக புனித அகஸ்டினாருடைய எழுத்தும் இன்றும் நமக்கு சாட்சியாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இறையியலிலே பார்க்கின்ற பொழுது நாம் கடவுளை நம்ப வேண்டும், அவரை தேடுகின்றோம், கடவுளை நம்ப வேண்டும் என்ற நிலையிலே புனித அகஸ்டினாருடைய அந்த எழுத்துகளும் அவருடைய ஒவ்வொரு போதனையும் இப்படியாக இருக்கும். அவர் எழுதிய நூல்கள் எல்லாம் தன்னை பற்றியே ஒரு சுயசரிதையை எழுதினார். என்னுடைய வாழ்க்கை அது பாவம் நிறைந்த வாழ்க்கை, நான் பாவத்திலே விழுந்தேன், தாறுமாறாக வாழ்ந்தேன், இது உலகம்தான் எனக்கு இந்த நிம்மதி தருகிற இந்த வாழ்க்கை என்று அவருடைய சுயசரிதையே கன்ஃபெஷன் என்ற அந்த புத்தகத்திலே எழுதுவார். அதாவது ஒப்புகை என்று சொல்வார்கள். அந்த அந்த புத்தகத்தை அவர் எழுதுகிறார். அதே போல் சிட்டி ஆஃப் காட் என்று அவருடைய புத்தகத்திலே எழுதுவார். அதாவது விண்ணரசு இப்படி வருகிறது, விண்ணரசுக்கான தயாரிப்பு நம்மில் இருக்க வேண்டும் என்று சொல்லி கடவுளுடைய நகரம் என்று அவர் எழுதுகின்றார். கடவுளுடைய நகரத்தில் அனைவருமே இருக்க வேண்டும் என்ற அந்த புத்தகத்திலே அவர் எழுதுகின்றார். அதே போல் ட்ரினிட்டி, மூவொரு இறைவனை பற்றி யாரும் புரிந்து கொள்ளாத நிலையிலே அவர் மூவொரு இறைவனுக்கு அர்த்தத்தை கொடுக்கின்றார். மூவொரு இறைவனுடைய உறவு, அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி அவர் எழுதுகின்றார். அதே போல் அந்த கிஃப்ட் ஆஃப் பெர்சிவியரன்ஸ் என்று அவருடைய புத்தகத்தின் வழியாக, அவருடைய நூலின் வழியாக திருச்சபையினுடைய மாபெரும் ஒரு உயர்த்தக்கூடியவராக அவர் இருந்தார். மெய்யியல் என்பது நாம் புரிந்து கொள்ளாத ஒரு பாடம், இறையியல் என்பது ஆண்டவர் மீது நாம் கொள்கின்ற ஒரு நம்பிக்கையை இந்த புனிதர்தான் நமக்கு ஆழமான நிலையிலே நமக்கு புரிந்து கொள்கின்ற அந்த மெய்ஞானத்தை தரக்கூடியவராக இன்றும் அவருடைய பாடத்தை தான் நாமும் வாசித்து கொண்டிருக்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்திலே மானிட மகன் எப்பொழுது வருவார் என்று யாருக்கும் தெரியாது. எனவே நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், நாம் எந்த நிலையிலே விழிப்போடு இருக்க வேண்டும் என்று இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். புனித அகஸ்டினாரும் விழிப்போடு இருந்தார். விழிப்புக்கான நிலையிலே அவர் புனிதத்திற்கான மாற்றத்திற்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்டார். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் பல்வேறு நிலையில் நாம் தவறுகள் செய்கின்றோம். தவறுகள் என்பது நாம் செய்கின்ற பொழுது அதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். அதிலேயே விழுந்து கிடந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க இருண்ட நிலையிலே பாதாளத்திலே தள்ளக்கூடியதாக உலக வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதுமே அப்படியே இருந்து கொண்டிருப்போம். அதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும் என்றால் இறைவனுடைய துணை நமக்கு தேவை. இறைவனுடைய துணை நமக்கு தேவை என்றால் அவரில் நாம் ஒவ்வொரு நாளுமே உறவில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய உறவில் நாம் நிலைத்திருக்கின்ற பொழுது நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதற்கான அர்த்தம் ஒவ்வொரு நாளுமே நாம் புரிந்து கொள்ள முடியவதாக இருக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, புனித அகஸ்டினுடைய வாழ்வு நமக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். இன்று நாம் கொண்டாடிவிட்டு, இன்று நாம் அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நாம் தெரிந்துவிட்டு மீண்டும் வருடம் வருடம் நாம் அப்படியே செல்வது அல்ல. ஒரு மாற்றத்தையாவது நம்மில் மாற வேண்டும். அந்த மாற்றத்தின் வழியாக புது படைப்பாக நாம் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்படுகிறது. எனவே நாம் தொடர்ந்து இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். நல்லாயின் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.